ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? ரங்கேச பாதாவணி தாவகானாம் ரத்னோபலானாம் த்விதயः ஸ்புரந்தி ஸ்ரேயஃபலானாம் ஸ்ருதிவல்லரீணாம் உபக்னசாகா இவ நிர்வ்யாபாய நிர்வ்ய நிர்வ்யபாயாः நிர்வ்யப நிர்வ்யபாயாः ரங்கேசபாதாவணி தாவகானாம் ரத்னோத்பலானாம் த்விதயः ஸ்புரந்தி ஸ்ரேயஃபலானாம் ஸ்ருதிவல்லரீணாம் உபக்னசாகா இவ நிர்வ்யபாயாயாः. அர்த்தம் இப்படி பண்ணிக்கிறோம் நம்ம. ரங்கேச பாதாவணி ஸ்ரீரங்கேசனின் பாதரக்ஷையே, தாவகானாம் தேவரீருடைய ரத்ன உபலானாம் ரத்ன கற்கள், மேற்பதி மேற்புறத்தில் பதித்திருக்கிற ரத்ன கற்கள், இது ரொம்ப முக்கியம், மேற்பக்கத்தில் பதிஞ்சிருக்கணும். அது ரத்ன உபலானாம், ரத்னா ரத்னம் புரியுறது, உபலானா கற்கள். ஸோ ரத்ன கற்கள் தீதயகா ஸ்புரந்தி ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றன பிரகாசிக்கின்றன. அர்த்தமாக உங்களுக்கு? ஸோ பாதுகையின் மேற்பரப்பில் பதித்திருக்கிற அந்த ரத்ன கற்கள் ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றன. ஸ்ருதி வல்லரீணாம் இந்த ஒளிக்கதிர் கற்றைகள், கற்பனை அப்படிங்கிறவங்க கற்றை இருக்குது, அது வேதங்கள் என்கிற கொடிகளுக்கு. இந்த ஸ்ருதி வல்லரீனாம், வல்லரீனாம்னா கொடி, ஸ்ருதினா வேதங்கள், வேதங்கள் என்கிற கொடிகளுக்கு உபக்ன சாகா இவ படரும் கொம்பு கொம்புகள் போல் இருக்கின்றன. படரும் ஒரு ஒரு கொடி படர்றதுக்கு கொம்பு வேணும், அந்த கொம்பா இந்த ஒளிக்கதிர் கற்றைகள் இருக்கின்றனன்னு இவரோட கற்பனை. ஸோ உபக்ன சாகா இவ படரும் கொம்பு போல் இருந்து நிர்விய நிர்வியபாயாக செயல் புரிந்து, நிர்வியபாயாக வேற எந்த காரியம் செய்யலது, நிர்வியபாயாக செயல் புரிந்து ஸ்ரேய பலானாம் க்ஷேமம் என்கிற பழங்களை நமக்கு அருள்கின்றன. இந்த க்ஷேமம் என்கிற பலன் தான் இங்கே இருக்குது, நம்ம நமக்கு அருள்கின்றனன்னு சேர்த்துக்கணும். கற்பனை அறிகிறது உங்களுக்கு. ஸ்ரீரங்கேசனின் பாதுகையே தேவரீருடைய மேற்புறத்தில் பதித்திருக்கிற ரத்ன கற்களின் ரத்ன கற்கள் ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றன. இந்த ஒளி கதிர் கற்றைகள் வேதங்கள் என்கிற கொடிகளுக்கு படரும் கொம்பு போல் இருந்து செயல் புரிந்து க்ஷேமம் என்கிற பழங்களை நமக்கு அருள்கின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ரத்ன உபலானாம், ரத்ன உபல அப்படின்னா ரத்ன கற்கள்ங்கிறது தான் இங்கே முக்கியம். அதே மாதிரி ஸ்ருதி ஸ்ருதி வல்லரீனாம், வேதங்கள் என்கிற கொடி அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுதா? இப்போ ஸ்லோகத்தை ஒரு தரம் பார்த்துடலாம். ரங்கேச பாதாவணி தாவகானாம் ரத்ன உபலானாம் த்விதயः ஸ்புரந்தி ஸ்ரேயஃபலானாம் ஸ்ருதிவல்லரீணாம் உபக்னசாகா இவ நிர்வ்யபாயாயாः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.